இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
எங்கள் இறைவா, மேலும் தூதர்களின் வாயிலாக நீ அளித்த வாக்குறுதிகளை எங்களுக்கு நிறைவேற்றி தந்தருள்வாயாக. மேலும் மறுமை நாளில் எங்களை கேவலப்படுத்தி விடாதே, நிச்சயமாக நீ வாக்குறுதி மீறாதவன் ஆவாய். இப்போ அடுத்தது என்ன அந்த பிரார்த்தனையில வருதுன்னா, எங்கள் இறைவா, மேலும் தூதர்களின் வாயிலாக நீ அளித்த வாக்குறுதிகளை எங்களுக்கு நிறைவேற்றி தந்தருள்வாய். நீ ரசூல்கள் மூலமா வாக்குறுதி கொடுத்திருக்கல்ல, இப்படி நடக்கிறவனுக்கு சொர்க்கம் கிடைக்கும், இப்படி நடக்கிறவனுக்கு இது கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பாதையில இப்படி வேலை செஞ்சா அது கிடைக்கும்ட்டு. இப்ப இந்த வாக்குறுதிகள்லாம் நீ நிறைவேற்று அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இப்ப வாக்குறுதி நிறைவேற்ற சொல்லி அல்லாஹ் மேல அல்லாட்ட கேட்கறதுனால இப்ப இதுல என்ன தோணும், ஒரு வேளை அல்லாஹ் வந்து சீட்டிங் பண்ணிடுவானோ, அதுக்காக கிடையாது. அந்த வாக்குறுதிக்கு நாங்க தகுதியானவர்களா ஆக்கு. புரியுதா இல்லையா? அல்லாஹ் வாக்கு மீற மாட்டான். அல்லாஹ் சொல்லிட்டா மூமின்களுக்கு சொர்க்கம்ட்டு. இப்ப இன்னைக்கு நாம நினைச்சிட்டு இருக்கிறது என்ன, முஸ்லீம்களுக்கு சொர்க்கம்ட்டு. இப்ப நீ வந்து அந்த வாக்குறுதிக்கு எலிஜிபிளா இல்லையாங்கிறது நீ முடிவு பண்ணிட்டு இருக்கிற. நீ வந்து நம்ம நோம்பு வச்சுட்டு என்ன பண்றோம், ரையானுடைய வாசல் வழியா நம்ம நுழைஞ்சிடலாம்னு நினைக்கிறோம். ஆனா இணை வைப்பவர்களுடைய எந்த அமலையும் அல்லாஹ் வந்து ஏத்துக்கிறது இல்லை. என்ன அப்போ இந்த வாக்குறுதிக்கு நாம தகுதியானவர்களா இல்லையா, இதைத்தான் பார்க்கணும். அல்லாஹ் கொடுப்பானா மாட்டான், அல்லாஹ் கண்டிப்பா கொடுப்பான், அல்லாஹ் வாக்குறுதி மீற மாட்டான். சோ இந்த இடத்துல என்ன வருதுன்னா, அதற்கு தகுதியானவர்களா எங்கள் ஆக்கு. இப்ப இது நாம கேட்கணும். அதே மாதிரி நம்மளை நாமளே என்ன பண்ணிடக்கூடாது, செல்ஃப் மூமின்னு டிக்ளேர் பண்ணிடக்கூடாது. இது ஒரு வியாதி இருக்கு சமூகத்துல. ஆளாளுக்கு பார்த்தேன்னு வச்சுக்கோ, அவன் ஃபுல் கான்பிடன்ஸ்ல இருக்கான் சொர்க்கத்துக்கு போறது. ஒவ்வொரு ஜமாத்காரன்டையும் கேள்விப்பாரு, என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு சொர்க்கம் கன்ஃபார்முங்க, நாங்க அடுத்தவங்களுக்காக மட்டும்தான் கவலைப்பட்டுட்டு இருக்கணும். சொல்லவே முடியாது யாரு சொர்க்கத்துக்கு போவான்ட்டு. பேசிட்டு இருக்கிற எனக்கும் கேரண்டி கிடையாது, கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்கும் கேரண்டி கிடையாது. இது அல்லாஹ் மட்டும்தான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா எவ்வளோ நமக்கு அல்லாஹ் பொறுப்பு சுமத்தி இருக்கான், அது எவ்வளோ நம்ம நிறைவேற்றிருக்கோம் கண்டிப்பா தெரியாது. அல்லாஹ் வந்து தான் முடிவு செய்யும். அதனால எப்பயுமே ஒரு மூமின் உடைய பண்பு என்ன அப்படின்னா, தான் ஒரு மூமின்னு அவன் நினைச்சுக்க மாட்டான், தனக்கு தானே சர்டிபிகேட் அவன் கொடுத்துக்க மாட்டான், அவன் தான் மூமின். உமர் லியானும் என்ன சொன்னாங்க, ஹுதைஃபத்துல் யமானை பார்த்து, முனாஃபிக்களுடைய பட்டியலில் என் பேர் இருக்கான்னு பாருங்கன்ற. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாஃபிக்களுடைய பட்டியல் கொடுத்துட்டு போயிட்டாங்க ஹுதைஃபத்துல் யமான்ட்ட. இவர் என்ன பண்ணார், உமர் லியானு, என் அந்த அதுல என் பேர் இருக்கா, ஏன் இவருக்கு வேட இன்னைக்கு இருக்கிற உலகத்துல இருக்கிற 200 கோடி முஸ்லீமுடைய ஈமான் ஒரு தட்டுல வச்சு உமர் லியானோட ஈமான் ஒரு தட்டுல வச்சா உமர் லியான் கணத்துரும். அன்னைக்கு வேணா இவரை விட அபூபக்கர் சிறந்த மனிதரா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இன்னைக்கு நினைச்சா உமருடைய ஈமானு அவ்வளவு வெயிட்டா இருக்கும். ஆனா அவர் கூட என்ன நினைச்சாரு, தான் ஒரு முனாஃபிக்கா அப்படின்னு தான் அந்த பயம் இருந்துச்சு. இப்ப இன்னைக்கு நமக்கு பார்த்தோன்னா எல்லாரும் ஃபத்வா பார்சல், இவர் வழிகட்டவர், அவர் வழிகட்டவர், இது இவன் நாசமா போயிட்டான், அவன் நாசமா போயிட்டான், நாங்க தான் வந்து சபீலுல் மூமினின்ல இருக்கிறோம், என்ன நாங்க தான் வந்து மூமின்களுடைய பாதையில இருக்கிறோம், நாங்க தான் அஹ்லுஸ் சுன்னாவுடைய அந்த அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரு கம்பெனியுடைய தாய்களா இருக்கிறோம்னு அந்த தெனாவட்டு இருக்குது. இது வந்து இருக்கக்கூடாது. இப்ப அதுல அல்லாஹ் சொல்றான், மறுமை நாளில் எங்களை கேவலப்படுத்தி விடாது. இந்த உலகத்துலதான் முஸ்லிமா இருந்ததுக்கு நம்ம என்ன பண்ணோம், கேவலப்பட்டு அசிங்கப்பட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேவலப்படுத்தப்பட்டாங்களா? தொழுவும் போது ஒட்டக குடல் தூக்கி போட்டாங்க. பிலால் ரலியல்லாஹு போட்டு சுடுமண் நல்லா அடிச்சாங்க. அம்மார் பின் யாசிரையும் அடிச்சாங்க. கப்பாப் பின் அலரத்த ரலியல்லாஹு அவங்களையும் அடிச்சாங்க. ஒவ்வொருத்தரையும் சஹாபாக்களையும் இப்னு மசூதை பார்த்து கேலி பண்ணாங்க. இப்ப இந்த கேலி உலகத்துலதான் பண்ணாங்க இவங்க எல்லாருமே. இன்னைக்கும் முஸ்லீம்னா என்ன, உலகத்துல அவனுக்கு ஒரு கேலி கிண்டல் நடக்குது. இதே அங்கே கண்டினியூ ஆயிடக்கூடாதல்ல. ஏதோ இங்கதான் நம்ம வாழ்க்கை பூரா இங்க உனக்கு தீனுக்காக அசிங்கப்பட்டோம், ஆனா அங்க வந்து இந்த மாதிரி ஆயிடக்கூடாது. நிச்சயமாக நீ வாக்குறுதி மீறாதவன் ஆவாய். அவர்களுடைய அதிபதி அவர்களுக்கு இவ்வாறு மறுமொழி கூறினான். இப்போ இந்த பிரார்த்தனை எல்லாத்துக்குமே அல்லாஹ் இப்போ பதில் கொடுக்குறான். இதுதான் பெரிய மேட்டர். அல்லாஹ் என்ன ரிப்ளை கொடுக்குறாங்கிறது குர்ஆன்ல அல்லாஹ்வே சொல்றான். உங்களில் எவருடைய நற்செயலையும் நான் வீணாக்கவே மாட்டேன். நீங்க யாரு அமல் செஞ்சாலும் நான் என்ன பண்ணுவேன், வீணாக்க மாட்டேன். அவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒருவர் மற்றவரிலிருந்து தோன்றிய ஒரு இனத்தவர்களே. நீங்க ஆணா பெண்ணான்லாம் பார்க்க மாட்டோம். சில சமயம் நமக்கு என்ன தோணும், ஆண்கள் வந்து பெருசா ஏதோ வெட்டி முறிச்ச மாதிரியும் பெண்கள் வந்து ரொம்ப கம்மியான வேலை செய்யற மாதிரியும் தோணும். ஆனா என்னன்னா, பெண்ணுக்கான உடல் எல்லாம் பலவீனமா படைச்சிருக்கான், பெண்ணுக்கான அறிவு எல்லாம் பலவீனமா படைச்சிருக்கான். சில பெண்கள் வந்து ஆண்களை விட அதிகமா இருக்கலாம். அது வந்து அந்த காமன் ரேஷியோ அப்படி இருக்காது, புரியுதா? விதி விலக்கா சில பேர் இருக்கலாம். ஆனா யதார்த்தம் என்னன்னா, பெண்ணுங்கிறவங்க பலவீனமானவங்க. அப்ப அவங்களுடைய பொறுப்புகளும் எப்படிப்பட்டதா இருக்கும், அதுக்குட்பட்டதா தான் இருக்கும். அப்ப அதை நிறைவேற்றும் போது அவங்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான், தன்னிறைவா கூலி கிடைச்சிரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன கூலி கிடைக்குதோ அதே கூலி யாருக்கு கிடைச்சிரும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிடைச்சிரும். ஏன்னா அவங்க பெண்ணா இருக்கிறதுனால நபியா இருக்கிறதுக்கு நபிமார்களை அல்லாஹ் பெண்களை ஆக்கல, அது வந்து அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தானே. அதனால இது அநீதி ஆயிருமா? அப்ப மூமின்கள்ல சிறந்த பெண்கள் இருக்காங்க பாருங்க, ஃபிரௌனுடைய மனைவி, அப்புறம் மரியம் அலைஹிஸ்ஸலாம், இவங்கெல்லாம் யாரு? நமக்கு வந்து முன்மாதிரி அல்லாஹ் குர்ஆன்லயே காமிக்கிறான். அப்ப அவங்க பெண்ணா தான், நபிமார்கள் கிடையாது. ஆனாலும் நபிமார்களுடைய அந்தஸ்துல அவங்க இருப்பாங்க. என்னதான் நபிமார்களுக்கு பொறுப்பு கூடுதல் தரப்பட்டிருந்தாலும் ஆனா அதே அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இவங்களும் பண்ணவும். அப்ப அந்த வீட்டுல இருந்துகிட்டே நான் பெண்கள் என்ன பண்ண முடியும், அவ்வளோ பெரிய அந்தஸ்தா இது பண்ண முடியும். எப்படி? ஒண்ணு தீனை கத்துக்கணும், தன்னுடைய குழந்தையும் கணவரையும் தீனின்படி வளர்க்கணும். கணவர் வந்து தீனின்படி இல்லையா, கணவரை வந்து தீனுக்காக தாவா செய்யணும். அவர் புரிஞ்சுக்கிற விதமா, அவருக்கு பக்குவமா, அவரை எப்படி வந்து இது பண்ணணுமோ அது பண்ணணும். அதே கணவர் தீனுடைய வேலை செய்யறவரா இருக்காரா, அவரை டார்ச்சர் பண்ணக்கூடாது. அவரை கூட்டிட்டு வந்து வாங்க ஸ்கூல் லீவ் விட்டுருக்கு, அங்க கூட்டிட்டு போங்க, இங்க கூட்டிட்டு போங்க, இல்ல பணம் அதிகமா சம்பாரிச்சு கொடுங்க, என்ன நகை அதிகமா போடுங்க, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. எவ்வளவு கிடைக்குதோ அந்த வருமானத்துல பொல போட்டணும். கணவர் தீனுடைய வேலை செஞ்சாருன்னா அதுக்கு உறுதுணையா நிக்கணும். நீங்க தாராளமா செய்யுங்க, என்ன ப்ராப்ளம் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், நீங்க பயப்படாதீங்க, இப்படி வந்து பேக் போனா நிக்கணும். அதே மாதிரி குழந்தைகளை எப்படி வளர்த்தணும்? ஒரு ஒரு வெத்து வேட்டா, ஒரு பயந்தாங்குல்லியா, புரியுதா, அந்த மாதிரி வளர்த்தக்கூடாது. குழந்தைய வந்து நல்ல ஒரு இதுல நல்ல ஒரு ஈமான்தாரியா, அதே மாதிரி ஒரு தைரியசாலியா குழந்தைய வளர்க்கணும். சில பேர் கூட கைக்குள்ளேயே வச்சிருப்பாங்க குழந்தைய, வெளியவே போக விட மாட்டாங்க, ஒரு வண்டி கொடுக்க மாட்டாங்க, பஸ்ஸில் அனுப்ப மாட்டாங்க தனியா, சும்மா அப்படியே பயந்து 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 பயந்தே வச்சிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் குழந்தைய வந்து அந்த மாதிரி வளர்த்தவே கூடாது. அப்போ பெண்ணுடைய வேலைகள்னு எடுத்தோம்னா வீட்டில தான் இருக்கும். ஆனா அந்த வீட்டில் இருக்கிறது சாதாரண வேலை கிடையாது. அதுக்காக பெண் வந்து படைக்கப்பட்டிருக்கு. அந்த குழந்தை வளர்ப்புங்கிறது பெண்ணால் மட்டும்தான் சரியா செய்ய முடியும். ஒரு ஆம்பளைனால 5 நிமிஷத்துக்கு மேல ஒரு குழந்தைய ஹேண்டில் பண்ணவே முடியாது. அதே அந்த ஆம்பளைக்கு வந்து ஒரு மாசத்துல ஒரு 5 லட்சம் ரூபா பரட்டிட்டு வானா அவன் போய் ஊருக்குள்ள போய் பரட்டிட்டு வந்துடுவான். புரியுதா? எங்க போனா என்ன வேலை பண்ண முடியும், எப்படி போகணும், ஃபாரின் கூட போய் இறங்கி போய் சம்பாதிச்சுட்டு வந்துடுவான். ஆனா அதே அந்த பெண்ணால அந்த பொருளாதார சுமையை தாங்க முடியுமான்னு கேட்டா முடியாது. அப்போ யாரும் வந்து இங்க அல்லாவுக்கு வந்து மேல கீழே கிடையாது. அல்லாவை பொறுத்த வரைக்கும் ரசூல்லாவுக்கும் கூலி அதே கொடுப்பான், ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களுக்கும் ஹதீஜா ரலியல்லாஹு அவர்களுக்கும் அதே கூலி கொடுப்பான். என்னாச்சு, பொதுவா வந்து பெண்கள் வந்து எல்லாம் எப்பவுமே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்வான மனப்பான்மை இருக்கும். இந்த பெருசா கான்ட்ரிபியூஷன் பண்றது இல்லைன்னு. இந்த கான்ட்ரிபியூஷனே ஜாஸ்தி, இது சாதாரண மேட்டர் இல்லை. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து 10 வருஷம் அங்க மக்கால தனியா இருக்கிறாங்க, விட்டுட்டு போயிட்டாங்க ஹாஜர் அலைஹிஸ்ஸலாமையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமையும். 10 வருஷம் 12 வருஷம் அங்க வளர்த்துறதுன்னா பாலைவனத்துல ஒத்த பொம்பளையா உட்காந்துக்கிட்டு ஓநாய் வரும், என்னென்ன பிரச்சனை வரும், நடுவில் எத்தனை கொள்ளை கூட்டம் போகும், அவங்ககிட்ட இருந்தெல்லாம் சர்வை பண்ணணும், குழந்தைக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும், எங்கேயாவது தூரத்துல இடத்தையும் விட்டு நவரக்கூடாது. ஏன் ஹரம்ல தான் தங்கணும்ட்டான்ல, இந்த காபாவுடைய அந்த அந்த ஜோனை கொடுத்து இதுக்குள்ள இருக்கணும்ட்டான். இப்போ அந்த இடத்த விட்டுட்டும் போகக்கூடாது. அப்போ எவ்வளோ டாஸ்க் இருந்திருக்கும். 10 வருஷமா புருஷன், அவ்வளோதான், பேருக்கு தான் புருஷன். யாரு? இப்ராஹிம் நபி. 10 வருஷமா வந்து பார்த்ததே கிடையாது. ஏன்னா அவருக்கு வேற பக்கம் டியூட்டி எல்லாம் வாணிச்சுட்டே இருந்தான். என்ன இதுக்காக போயிட்டே இருந்தாங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைய இப்ராஹிம் நபி கூப்பிடுறாங்க, உன்னை கொல்ற மாதிரி எனக்கு கனவு வருது, நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிறாங்க. அவர் என்ன சொல்றாரு? கொன்றுங்க.
அல்லாஹ்வுடைய உத்தரவை நிறைவேற்றுங்கன்னு. யார் மோல்டு பண்ணா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம்? இப்ராஹிம் நபி வளர்ப்பா அது? ஹாஜர் அலைஹிஸ்ஸலாமுடைய வளர்ப்பு. 10 வருஷம் கழிச்சு அல்லாஹ் கட்டுப்படணுங்கிறத அந்த 11 வருஷம் என்ன சொல்லியிருப்பார். இதே வந்து ஒழுங்கா வளர்க்கலன்னா என்ன இருக்கும்? வந்து அந்த அப்பா கேட்கும்போது, நீ எல்லாம் ஒரு அப்பனா, என்னை விட்டுட்டு போயிட்ட, நல்லாவே இருக்க மாட்டேன், என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சட்டை வாங்கி கொடுத்துருப்பியா, சோறு வாங்கி கொடுத்துருப்பியா, எங்களை மணல்ல வந்து இந்த இடத்துல நாதி இல்லாம விட்டுவிட்டு போயிட்ட, எப்போ பாரு அல்லா அல்லான்னு கிறுக்க மாதிரி திரியிற, இப்படி பேசுவோம் குழந்தை. இன்னைக்கு நம்மள என்ன சொல்லுவோம்? பைத்தியம் மாதிரி சுத்திட்டு இருக்கிறோமோ. அப்ப அந்த குழந்தைய எப்படி மோல்டு பண்ணாங்க? அப்போ அந்த குழந்தைய எப்படி அல்லாஹ் வந்து செலக்ட் பண்ணா அந்த குழந்தைக்கு வந்து அவ்வளவு பெரிய பர்க்கத் கொடுத்தா இன்னைக்கு மக்கா வந்து ஹரமா நிக்குதுன்னா அந்த குழந்தையோடைய அவுட்புட்டு தான். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் இல்லைன்னு வச்சுக்கோ, மக்கா வந்திருக்காது, காபா வந்திருக்காது. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மட்டும்தான், இப்ராஹிம் நபி மட்டும் நம்ம பாக்குறோம். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் இல்லைன்னா காபா வந்திருக்காது. அவங்க வந்து இப்ராஹிம் நபி விட்டுட்டு வந்த உடனே இங்க ஒரே வெயிலா இருக்குன்னு கூடவே பின்னாடி போயிட்டாங்கன்னா, வந்த வழி அவங்களுக்கு தெரியும்ல, திரும்பி போறதுக்கு. என்னையா மனுஷன் நீ கொண்டாந்து இதுல போட்டு ஒரு குடிசை கூட போட்டு கொடுக்கல. நான் மக்கால போய் இன்னைக்கும் மக்கா போனவங்க நடந்து பாரு, அந்த இடத்துல அந்த பாறைகள் எப்படி கூர் கூரா கூர் கூரா இருக்கும்ட்டு கால்லாம் அப்படியே பொழந்துரும். அதனாலதான் அந்த காலை கொண்டு வந்து எல்லாம் வச்சுட்டான் மக்காம இப்ராஹிம்ல. இந்த வாழ்க்கை பூரா இந்த காலை பாருங்கடா, என்ன இந்த கால் வந்து அதாவது இபாதத்து இல்லைனாலும் அந்த காலுக்கு மதிப்பு, இந்த புண்பட்ட பாதங்களுக்கு மதிப்பு. மகாம் இப்ராஹிம்ங்கிறது என்ன? ரசூல் அந்த இப்ராஹிம் நபியுடைய இந்த பாதத்துடைய சுவடு தான் வந்து அந்த இடத்துல இருக்கும். அப்ப அல்லாஹ் சொல்றான், இந்த மாதிரி ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும் யார் வேணாலும் ஒர்க் பண்ணுங்க, எல்லாரும் எனக்கு சமம் தான். அவங்க அவங்களுக்கு கூலி நான் கொடுத்துருவேன், நான் தான் உங்களை ஆணாவும் பெண்ணாவும் படைச்சிருக்கேன். ஸோ அதனால ஆணா இருக்கிறவன் பெருமை அடிச்சுக்கிறதுக்கு இங்க ஒன்றும் இல்லை, பெண்ணா இருக்கிறவங்க வருத்தப்படுறதுக்கும் இங்க ஒண்ணும் இல்லை. எனவே எனக்காக நாட்டை துறந்தவர்கள், மேலும் என் வழியில் தம் இல்லங்களை விட்டு வெளியேற்றப்பட்டு துன்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டவர்கள், இன்னும் எனக்காக போர் புரிந்தவர்கள், கொல்லப்பட்டவர்கள் ஆகியோரின் குற்றங்குறங்களையும் நான் மன்னிப்பேன். இப்ப மன்னிச்சிரு அப்படின்ட்டு நம்ம சொல்றோம், துவா கேட்டோம். யாருக்கு மன்னிப்பு கிடைக்கும்ட்டு அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான். யாருக்கு? எனக்காக நாட்டை துறந்தவர்கள், எனக்காக ஹிஜ்ரத்து பண்ணவங்க. இப்ப ஹிஜ்ரத்துங்கிறது இன்னைக்கு வந்து பாசிபிள் இல்லை, 1923க்கு முன்னாடி பாசிபிள், எந்த பவுண்டரியும் கிடையாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான் வெள்ளைக்காரன் வந்து பவுண்டரி போட்டான், பாஸ்போர்ட்டுன்ட்டான், சிட்டிசன்ஷிப்புன்ட்டான், குடியுரிமைன்ட்டான். இப்போ இதில் என்ன ஆகி போச்சு? ஹிஜ்ரத்து பேண்ட் ஆயிடுச்சு. நம்ம விரும்புகிற இடத்தெல்லாம் வாழ முடியாது, எங்க பிறந்தோமோ அங்கதான் வாழணும். புரியுதா? நீ விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி, நீ நல்ல ஆட்சியில பிறந்தியா நாசமா போன ஆட்சியில பிறந்தியாலாம் தெரியல. புரியுதா? நீ வந்து நார்த்து கொரியால பிறந்தியா, நீ சவுதி அரேபியால பிறந்தியா, எங்க பிறந்தியா அங்கதான் வாழ முடியும். அப்ப இங்க ஹிஜ்ரத்துங்கிறது இப்ப என்ன ஆயிருக்கு? 100 வருஷமா டெம்பரவரியா அடைக்கப்பட்டிருக்கு. மறுபடியும் பவுண்டரி ஓபன் பண்ணி விட்டாங்கன்னா மறுபடியும் ஹிஜ்ரத் வந்துடும்.
மறுபடியும் இந்த பார்டர்ஸ் வந்து அழிக்கப்பட்டுருச்சுன்னு வச்சுக்கோ, மறுபடியும் ஹிஜ்ரத் வந்து அது கிட்டத்தட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல எல்லாம் பார்த்தேன்னா அது கிட்டத்தட்ட ஹிஜ்ரத்துக்கு வந்து எலிஜிபிள் ஆகும். இந்த உலகம் மறுபடியும் மாறிடும். அப்போ வந்து இந்த செக்யூரிட்டி, இந்த ஃபோர்ஸஸ், இந்த இதெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்போ அல்லாஹ் சொல்றான், மேலும் என் வழியில் தம் இல்லங்களை விட்டு வெளியேற்றப்பட்டு துன்பத்திற்குள்ளாக்கப்பட்டவர்கள். அல்லாஹ்வுடைய பாதையில உழைக்கும் போது துன்பத்திற்குள்ளாவது. இது அல்லாஹ்வுடைய பாதையில நாம கரெக்டா வேலை செஞ்சோம்னு வச்சுக்கோ, அல்லாஹ்வுடைய தீனை ஆஸ் it is எடுத்து வச்சோம்னு வச்சுக்கோ, என்ன நடக்கும்னா மக்கள் மனது அதிகமா ஈர்க்க ஆரம்பிக்கும். எப்பவுமே இந்த சாதாரண மக்கள், இந்த எளிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சத்தியத்தை வந்து உடனே ஏத்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பெருசா ஒன்றும் தடை இருக்காது. அப்ப அந்த தாவா என்ன ஆகும், வேகமா வளரும். எப்பவுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலயும் அதான் நடந்துச்சு, இன்னைக்கும் அதான் நடந்துச்சு. யாரு வந்து இந்த இஸ்லாத்துடைய அந்த பிரச்சாரத்தை சரியான முறையில் எடுத்து வைக்கிறாங்களோ அந்த பிரச்சாரம் வேகமா வளரும். கொல்லப்பட்டவர், இன்னும் எனக்காக கொல்லப்பட்ட போர் புரிந்தவர்கள், கொல்லப்பட்டவர்கள். இது வந்து சஹாபாக்கள் காலத்துல நடந்த போர். இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான போர் எங்க நடக்குது? காசால நடக்குது. அல்லாவுக்காக அவங்க கொல்லப்படுறாங்க. ஏன்? ஹரம் விட்டு தரக்கூடாது. ஹரம் வந்து முஸ்லிம்கள் கையில தான் இருக்கணும். அது புனித பூமி, புரியுதா? அது விட்டு கொடுத்துட்டு ஓடக்கூடாது. அந்த இடத்துடைய உரிமைக்காக உயிரை கொடுத்தாலும் அது நியாயம். அதுக்காக வந்து காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது. இப்ப ஹரமுக்கு இது முஸ்லிம் உம்மத் மேல கடமை. ஆனா உம்மத்துடைய ஒரு சின்ன கூட்டம் அங்க நிறைவேற்றிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த பாலஸ்தீன் வந்து ஹரமை காப்பாத்துறது யார் மேல கடமை? சவுதி அரசாங்கத்தின் மேல கடமை, UAE அரசாங்கத்தின் மேல கடமை. ஏன்னா ரசூலா அந்த இடத்துல தானே வந்தாங்க, அவங்க பாஷையில தான் குரான் இருக்கு. அல்லாஹ் அவங்களுக்கு தான் டைரக்டா பேசுறான். இன்னைக்கு தராவி தொழுகை நீ இப்ப பாரு, நான் தமிழ்ல படிச்சு உனக்கு ஓத வேண்டிட்டா இருக்கு. அவங்க தராவில படிச்சாலே அப்படியே அவங்களுக்கு புரியும். அப்ப என்ன எஃபெக்ட் இருக்கும்? காபத்துல்லாவுக்கு முன்னாடி தராவி அதே டோன்ல அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இருக்கும் பாரு, அதுவே நம்மளே ஒரு கலக்கும். நீங்க ஹரம்ல போய் நின்று அங்க தொழுதீங்கன்னா இந்த கிராத் ஓதும்போது பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற அந்த ஸ்பீக்கர் சவுண்டுக்கும் ரவுண்டா வச்சிருப்பாங்க, இந்த எக்கோலாம் அடிக்காது, அவ்வளோ பர்ஃபெக்டா இருக்கும் அங்க ஸ்பீக்கர் சவுண்டு. அதுல அந்த கிராத்தை கேட்கும்போது நமக்கே அப்படியே சிலு இருக்கும். அதுவும் மீனிங் புரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் பிடிச்சி உள்ளத்தை வந்து ஒரு உழுக்கு உலுக்கிடும். ஆனா என்ன, ஒன்றும் இது இல்லை, அதான் செத்து போயிருச்சு உள்ளம். அங்க இப்ப என்ன ஆகி போச்சு, பெரிய பெரிய இதுக்கும் ஷாப்பிங் மாலுக்கும் இதுக்கும் எல்லாம் அந்த கூத்தடிக்கிற வேலைகளும் நடந்துட்டு இருக்குது. இப்ப அல்லாஹ் சொல்றான், கொல்லப்பட்டவர்கள் ஆகியோரின் குற்றங்களை நான் மன்னிப்பேன். எனக்கு என் பாதையில யாரெல்லாம் செயல்படுறாங்களோ அவங்களுக்கு நான் மன்னிப்பேன். இன்னும் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவனங்களில் நிச்சயமாக அவர்களை நுழைவிப்பேன். இது அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு கிடைக்கும் நற்கூலியாகும். மேலும் அழகிய நற்கூலி அல்லாஹ்விடமே உள்ளது. இப்ப இது பார்த்தா இந்த கீழே ஆறு ஓடு இருக்கு பாரு, இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிரேட் சொர்க்கம்.
அங்க இருந்தா ஆறு ஸ்டார்ட் ஆகும். புரியுதா? அது வந்து ஃபர்ஸ்ட் கிரேடு சொர்க்கம்.